திருச்சிற்றம்பலம். நீரோங்கி வளர்கமலம் நீர் பொருந்தாத் தன்மையன்றே. ஆரோங்கி முகம் மலர்ந்து ஆங்கு அருவின ஏன் திறம் மறந்து இன்று உரோங்கும் பழி பாராது உன் பாலே விழுந்தொழிந்தே ஏன் சீரோங்கும் சீரோங்கும் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. கருவூர் தேவர் திருவிசைப்பா 9ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிறப்புற்று ஓங்கும் பொழில்களால் சூழப்பெற்ற கோடை என்னும் தலத்தில் திரைலோக்கிய சுந்தரம் என்னும் திருக்கோயிலில் வீற்றிருக்கும் பெருமானே, போக்குதற்கு அரிய தீவினையை உடைய அடியவனின் மேன்மையை மறந்து இன்று ஊரவரால் பழிக்கப்படுவதையும் கவனிக்காமல் ஒளிமிக்க முகத்தால் மிக மலர்ந்து உன்னிடத்தே சரண் புகுந்தேன். அவ்வாறு இருந்தும் நீரிடத்தே உயர்ந்து வளர்கின்ற தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருக்கும் தன்மையைப் போன்றல்லவா நீ அடியவனிடம் ஒட்டாமல் உள்ளாய். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.